நம சிவாய வாழ்க. கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த கன்னிராசிக்காரர்கள் என்று சொன்னால் புத்தியின் அடிப்படையில் செயலாற்றக்கூடிய திறமை கொண்டவர்கள், எதையும் திட்டம் போட்டு முன்கூட்டியே திட்டம் போட்டு செயலாற்றக்கூடிய வல்லவர்கள். இதை இவ்வாறு செய்யப்பட வேண்டும், அதை அவ்வாறு செய்ய வேண்டும் என்று திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுத்துவதில் மிகவும் வல்லவர்கள். அவ்வாறு செயல்படுத்தும் மூலம் காரியத்தை சாதிக்க வல்லவர்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இவர்கள் பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். ஒருவர் எவர் எல்லாரும் முடியாத காரியத்தை ஒருவர் வேறு ஆங்கிள் மூலம் சிந்தனை செய்து வெற்றி பெறுவதில் மிகவும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பார்கள். சரி, பொதுவாக இந்த மாதத்தினுடைய தொழில் அல்லது தொழில் நிலையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது கன்னி ராசிக்கு தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் மிதுன வீடாக வருகிறது. மிதுன வீட்டின் அதிபதி புதன் பகவான். இங்கே ராசியின் அதிபதியும் புகன் புதன் பகவான், பத்தாம் வீட்டு அதிபதியினுடையாக வரக்கூடியவரும் புதன் பகவான். இவ்வாறாக இருப்பவர்கள் ராசிக்கு விரயத்திலும் அந்த பத்தாம் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டிலே இருப்பதினாலும் செயற்கரிய செயலை செய்வார். ஆனால் விரயம் ஏற்படும் என்று வருகிறது. எவ்வாறு? ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே ராசியினுடைய அதிபதி புதன் பகவான் இருப்பது, அங்கே பத்தாம் இடம் என்பது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். மூன்றாம் இடத்திலே இருக்கும் பொழுது தொடர் தொடர் தொடர்நிலையான செயல் வே செயலுடைய அடிப்படை தொடர்ச்சியாக வேலையை செய்து அல்லது தொழிலை செய்து அதில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார் பொதுவாக. அப்படி இருக்கக்கூடிய நபர் வெற்றியை தர வேண்டும் அல்லவா? வெற்றியை தராமல் அங்கே கேது பகவான் இருப்பதினால் தடையை ஏற்படுத்துகிறது. அங்கே கூட சூரிய பகவான் இருப்பதனால் ஓரளவுக்கு பொருளாதாரத்தை தரக்கூடிய நிலை அங்கே பெறுகிறார்கள் என்று பொதுவான கருத்து. அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவருடைய நிலை எவ்வாறாக இருக்கிறது என்பது பார்க்கும் பொழுது இவருடைய நிலை கார்ப்பரேட் நிலையத்தின் அடிப்படையில் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதாவது என்ன, தனியாரிடம் வேலை செய்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் பொருளாதாரத்திலே வலிமையாகவும் தொழிலிலே மிகவும் சிறந்ததாகவும் புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழில்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு தொழில்நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டாலும் தொழில் நன்றாக இருக்கிறது. பண வரவு வருகிறதா என்று பார்க்கப்பட்டால் பண வரவிலே சிக்கலை ஏற்படுத்தி தடையை ஏற்படுத்துகின்ற நிலையாக இருக்கிறது. இது மிகப்பெரிய தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, குறுகிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதாவது வீட்டு வகையில் செய்யக்கூடிய நிறுவனமாக இருந்தாலும் இவருக்கு மிக பெரும் பிரச்சனையை தொழில் நிலையில் ஏற்படுத்துகிறது என்று. ஆனால் அப்படி இருக்கிறது. அதை எவ்வாறு முறியடிப்பது என்று பார்க்கப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்தானம் சூரியனுடன் கேது. அப்படி இருக்கும் பொழுது விரயஸ்தானத்திலே புதன் பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற சூரியன் சூரியன் கேதுவோடு இருக்கும்போது இவருடைய நிலையின் அடிப்படையில் இவர் இவர் எவ்வாறு இந்த வேலையை சாதித்து கொள்ளப்பட வேண்டும்? அதாவது சிவன் பகவானிடம் முறையிடுவதன் ஏற்படக்கூடிய பிரச்சனையை அவர் தீர்த்து வைக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். வேலை என்று வருகிறோம். வேலை என்று வரும்பொழுது ராசிக்கு ஆறாம் வீடு வேலையினுடைய அமைப்பு. ராசிக்கு ஆறாம் வீடு கும்ப வீடாக வருகிறது. கும்ப வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறார். அந்த வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்திலே இருக்கிறது. ராகு பகவான் செயலாக்கம் என்ன? குரு பகவானுடைய பார்வையிலும் இருக்கிறது. சரி, அவருடைய எவ்வாறு செயலாக்கம் இருக்கிறது? குரு பகவான் பார்வை மட்டுமா? புதன் சூரியனுடைய பார்வையும் பெறுகிறது. அந்த வீட்டதிபதி சனி பகவானுடைய பார்வையும் பெறுகிறது. சிறு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. அதாவது என்ன, தனியார் வேலை அல்லது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் சிறு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் அவர்கள் சகித்து அல்லது விட்டு கொடுத்து போவதன் அடிப்படையில் இவர்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அல்லது வெளிநாட்டு தொடர்பு வேலைகளில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை குறைவாக இருக்கும். அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கு இல்லை. ரெண்டாம் வீடு. ரெண்டாம் வீடு என்பது என்ன? குடும்பம், வாக்கு, தனம் என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். குடும்பம் என்று வரும்பொழுது அந்த வீட்டு அதிபதியாக வரக்கூடிய நபர், அதாவது ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்திலே இருக்கிறார். அதன் அடிப்படையில் நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. மகிழ்ச்சி கூடுதலாகவும் கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையும் குதூகலமான குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்பும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நிகழ்வும் அங்கு ஏற்படுகிறது. வாக்கு என்று வருகின்றோம். வாக்கு என்று வரும்பொழுது வாக்கினுடைய தன்மை, அதாவது ஒரு ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு பண விஷயமாக இருக்கலாம் அல்லது வேலை விஷயமாக இருக்கலாம், வேறு சில காரணங்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்கு காப்பாற்றப்படுகிறதா என்று பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் காப்பாற்றக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. சரி, தனம் என்று வருகிறோம். தனம் என்று சொன்னால் என்ன? வருமானம். வருமானத்துடைய நிலை மிகவும் உபரியாக இருக்கக்கூடிய நிலையாக இந்த வருடம் இரு இந்த மாதத்தில் பிற்பகுதியில் சேர்க்கை ஏற்படுகிறது. மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. முயற்சியினுடைய அமைப்பு. முயற்சியுடைய அமைப்பு என்று சொல்லும் பொழுது செவ்வாய் பகவானாக வருகிறது. அந்த வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே இடம்பெற்று காணப்படுகிறார். சனி பார்வையும் ஏற்படுகிறது. சிறு சில பிரச்சனைகள் முற்பகுதியில் தட தடையை ஏற்படுத்தும்.
பிற்பகுதியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன்? அங்கே சனி பகவான் ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாக இருந்து குரு வீட்டிலே குரு வீட்டிலிருந்து செவ்வாய் பகவானை பார்ப்பதனால் நன்மையும் தீமையும் ஏற்படுகிறது. நன்மை பகுதி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது பிற்பகுதியில் தான் நடைபெறுகிறது. நான்காம் வீடு, அந்த நான்காம் வீடு என்பது முதலீடு ஸ்தானமாகும், தாயாருடைய ஸ்தானமாகும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுதல், புதிய வீடு வாங்குதல் போன்றவை நிகழக்கூடிய அமைப்பு பற்றி பார்க்கக்கூடிய நிகழும். இது வித்தை ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. முதலீடு ஏற்படுகிறதா, அதாவது முதலீடு இந்த மாதத்தில் போடுவது நல்லதா என்று பார்க்கும் பொழுது நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. ஏன்? குரு பகவானுடைய பார்வை அங்கு இருக்கிறது. குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் தீமை விலகி நன்மை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அங்கு ஏற்படுகிறது. தாயாருடைய உடல்நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் அங்கு செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பார் பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பது முற்பகுதியில் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய நிலையாக தாயானுடைய உடல்நிலை அங்கு இருக்கிறது. வித்தை என்று வருகின்றோம். மாணவ பருவச்சாளர்களுக்கு வித்தை போன்ற நிகழ்ச்சியில் அது படிப்பு படிப்பு சார்ந்த வேலைகளுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு அது தொ அந்த தொழில் சார்ந்த செய்பவர்களுக்கும் வித்தையினுடைய அளவு நன்றாக இருக்கிறது. கல்வி படிப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை போன்றவற்றின் அடிப்படையில் கல்வியின் அடிப்படையில் வேலை மற்றும் அது சார்ந்த கல்வி கிடைக்கக்கூடிய நிலை இருக்கிறதா என்றால் கிடைக்கக்கூடிய நிலை அங்கு இருக்கிறது. வண்டி வாகனங்கள், அதாவது டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படுகிறது. ஏன் என்று வரும் பார்க்கும்போது சனி பகவான் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். கடனை ஏற்படுத்தப்பட வேண்டும். கடனை ஏற்படுத்தி நன்மையை கொடுக்கப்பட வேண்டும் குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில். ஆகவே இதற்கு இந்த மாதத்தில் கடனை ஏற்படுத்தி வண்டி வாகன சேர்க்கத்தை ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, புதிய அதாவது புதிய வீடு கட்டுதல், ஒரு இடம் வைத்திருப்பவர்கள் அல்லது புதிய இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலையை பெறுகிறார்கள். புதிய வீடு அது சனி பகவான் செவ்வாய் பகவான் பார்ப்பதின் அடிப்படையில் பழைய வீடை வாங்கி கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படுத்தப்படும். ஒரு சிலருக்கு புது வீடும் ஒரு சிலருக்கு பழைய வீடு அமைப்பும் இருக்கிறது. ஐந்தாம் வீடு என்று வருகின்றோம். ராசிக்கு ஐந்தாம் வீடு மகர வீடாக வருகிறது. இது என்ன? ஐந்தாம் வீடுடைய காரகத்தன்மை என்ன? குரு, அதாவது குழந்தையுடைய நிலை, குலதெய்வத்துடைய தன்மை, பூர்வீக சொத்து. இந்த குழந்தை என்று வருகின்றோம். குழந்தையுடைய அடிப்படையில் அதாவது புது தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு, அதாவது நீண்ட காலத்து காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவருடைய நிலையின் அடிப்படையில் புதுவிதமான அதாவது குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. குலதெய்வத்தினுடைய அருள், அதாவது இவர்கள் குலதெய்வத்தினுடைய சென்று வரக்கூடிய நிலையும் அதன் உடல் அமைப்பு அருள் தரக்கூடிய நிலையும் இங்கே ஏற்படுகிறது.
மூதாதையருடைய, அதாவது சொத்து என்று வருகின்றோம். மூதாதையருடைய சொத்து இரு அப்படின்னு வரும்பொழுது இவருடைய அடிப்படையில் பார்த்தால் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. சொத்து சார்ந்த நீண்ட காலமாக நடந்து வந்த பிரச்சனையை நீங்கி நன்மை பெறக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படதான் செய்கிறது. ஏற்படக்கூடிய கடன் நன்மைக்கு பயன்படுத்தப்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது நன்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. வீடு, வண்டி, வாகனங்கள் சேர்க்கை மற்றும் அதன் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிலையின் அடிப்படையில் நன்மையான விஷயத்திற்கு இல்லை மங்களகரமான விஷயத்திற்கு கடனை வாங்கி நல்விதமாக பயன்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நோய் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. அது அது சிறிய வகையில் ஏற்பட்டு நீங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இல்லை. வழக்கு என்று